அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. ஏறாவூர் பெண் சந்தை வீதியில் அமைந்திருக்கும் அல் மதரசத்துல் காதிரி அரபு கல்லூரியின் அதிபர் தஸ்லிமோடே அவர்கள் நான் பேசுகிறேன். எங்களுடைய மதரசாவில் மாஷா அல்லாஹ் இம்முறை O level பரீட்சைக்காக வேண்டி தோற்றுவித்த 10 மாணவ மாணவிகள் மாஷா அல்லாஹ் இம்முறை எங்களுடைய மதரசாவிலே நல்ல பெறுபேறுகளை பெற்று நல்ல மார்க்ஸில் இருக்கின்றார்கள். இதை எங்களுடைய மதரசாவுடைய பெண்கள் பிரிவிலே மிக தியாகம் செய்த எங்களுடைய மதரசாவுடைய பிரதி அதிபர் மௌலவியா சம்சுல் ஹிதாயா சஹ்வி அவர்களையும், அதேபோன்று இந்த மதரசாவில் இந்த பிள்ளைகளுக்காக வேண்டி ஊக்குவித்த ஆசான்கள், மாணவர்கள், அதேபோன்று நண்பர்கள் எல்லோருக்கும் அல்லாஹு தஆலா ரஹ்மத்து செய்ய வேண்டும் என்று பிரார்த்தித்தவனாக, இந்த மாணவர்களைப் போல பல மாணவர்களும் நல்ல பெறுபேறுகளை பெற வேண்டும் இன்ஷா அல்லாஹ். எங்களுடைய மதரசாவில் 85-90 மாணவ மாணவிகள் வெவ்வேறு கட்டிடங்களில் ஓதிக்கொண்டிருக்கின்றார்கள். மதரசாவுடைய ஒவ்வொரு கட்டிடங்களில் அவர்களுடைய பாடத்திட்டங்கள் நடந்து கொண்டிருக்கின்றது. அந்த அடிப்படையிலே இன்னும் இருக்கக்கூடிய பிள்ளைகள் இவ்வாறான நல்ல பெறுபேறுகளை பெற வேண்டும் என்று சொல்லி எல்லாம் வல்ல அல்லாஹுவை பிரார்த்தித்தவனாக என்னுடைய உரைக்கு முற்றுப்புள்ளி வைக்கின்றேன். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.